கணேச சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் 18ஆம் நாளும், ஆங்கிலத்திலே 2024ஆம் வருஷம் மே மாசம் 1ஆம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா குரு வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் 1ஆம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாற்று. குரு பயிற்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டார்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஐயா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் வந்து கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா? உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிடும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு பயிற்சி. மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படியா இருக்க போகுது குரு பயிற்சி அப்படின்னு பார்த்தா, gurubagavan வந்து உட்கார்ற இடம் வந்து நம்ம சேமிப்பறை, நம்மளுடைய பொக்கிஷ அறை அப்படின்னு எடுத்துக்கலாம். பொக்கிஷ அறைங்கிறத விட சேமிப்பு ஸ்தானங்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நல்ல சேமிப்பை கொண்டு வந்துருவீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறப்பு என்ன? குரு எப்படிப்பட்ட ஆளியா? மிதுன ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசிக்கு அதிபதி புதன் ஒரு பக்கம், புதன் நாலேஜை கொடுக்கிறாரு. குரு இருக்கார் பாருங்க, பேரறிவை கொடுக்கிறாரு. அப்படிப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி குரு. பல பேருக்கு நல்ல ஃப்ரெண்ட் அமைவாக ரிஷபராசிக்காரங்க. ஆனா கொஞ்சம் ஒத்து போய் கிடையாது. ஏன்னா ரெண்டு அறிவாளி சேர்ந்திருக்க முடியாது பாருங்க. ரிஷபராசிக்காரர்களே ஒரு அறிவாளி தானே, அவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் பேரறிவாளி, உங்களால் ஒத்துக்கிட முடியாது. நானே ஒரு அறிவாளி, என்னை விட நீ அறிவாளியா உன்னை காட்டிக்கிறியா அப்படின்னு மனைவி மேல கோவப்படுவாங்க சில பேர். எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ஆலோசனை சொல்லாதேம்பாங்க. பல வீட்டில் மிதுனராசிக்காரங்க வீட்டில் பொண்டாட்டி ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன் நீ இப்படி நடையா, ஐயா நீ செய்யற செயல் தப்பியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு உள்ளுக்குள்ள கொதிச்சு போவார், வெளியான சிரிச்சுக்கிட்டு இருப்பார். ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் பாருங்க. ஏன்னா அவங்க உண்மையிலேயே அறிவாளியா இருக்காங்க. அறிவாளிக சொன்னா கேட்கத்தானேயா வேணும், மீறிக்கிட்டு வர முடியாது இல்ல. அது ரசிக்கிறீங்க, நல்லா ஐடியா கொடுக்குறாரு ஐயா என் வீட்டுக்காரர் அப்படின்னு ரசிக்கிறீங்க. ஆனா அவர் அறிவுரை சொல்லும்போது கோபம் வருது, அப்படித்தானே? அதே மாதிரி குரு எப்படிப்பட்டவர் உங்களுக்கு? நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கிறவர்.
அப்படிப்பட்ட குரு வந்து இப்ப என்ன பண்றாரு, 12ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டாரு. அப்ப நமக்கு ஒரு பெருங்கவலை வருது, என்னையா குரு 12ல உட்கார்ந்துருக்காரு, சிறப்பு இல்லைன்னு சொல்றாங்களையா எல்லாரும், ஏதாவது சிக்கல் வந்துருமோ அப்படின்னு கேட்குறீங்க. ஐயா மிதுன ராசிக்காரங்க கலங்கலாமா? நீங்க தான் அறிவாளின்னு ஆரம்பத்தை சொல்லிட்டேனே. மண்ணை பொண்ணாக்கிற வித்த தெரிஞ்சவங்கன்னு அர்த்தம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைச்சா போதும், வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வளைவு சுழிவு நெளிவு சுழிவு தெரிஞ்சவங்க. இப்ப என்ன ஆகுது, 12ஆம் இடத்துல குரு வந்த உடனே நீங்க பிளான் பண்ணிடணும், பக்காவா பிளான் பண்ணணும். என்ன பிளான் ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருஷம் நம்ம பண்ண போற செலவு இல்லை ஐயா, நிறைய செலவாகும் தெரிஞ்சிருச்சு. மிதுன ராசிக்காரர்களுக்கு கடுமையான செலவு இருக்கியா அந்த ஆண்டு, கையில காசு தங்காது, கடுமையான செலவு தான். அப்ப என்னையா அவ்வளவு செலவு வந்துட்டா என்னையா பண்றது அப்படின்னா, செலவு வரத்தான் செய்யும், வரவு எல்லாமே செலவாகும். கையில 50 ரூபா வருதுன்னா 50 ரூபாய்க்கு செலவு இருக்கும். நல்ல வரவு வரும், அது மறுக்க முடியாது. ஆனா வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும். என்னையா இப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்றீங்களே, வரவும் இருக்குங்கிறீங்க செலவு இருக்குங்கிறீங்களே, நாங்க என்ன பண்றது? புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்கிடுங்க. உங்களுக்கு நான் சொல்லி தரணுமா? பணத்தை முதலீடு செய்யுங்கள். உங்க பணத்தை தங்கத்துல முதலீடு செய்யுங்க, உங்களுக்கு பெருகும். உங்க பணத்தை பல்வேறு வகையான முதலீடுகள்ல இறங்குவீங்க. நிறைய ஆட்கள் இப்ப என்ன பண்ணுவீங்க, 12ஆம் வீடு உங்களுக்கு சுக்கிரன் வீடு. சுக்கிரன் யாரு உங்களுக்கு? 5ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ உங்க வீட்டுல பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, அதோடைய கல்யாணத்துக்காக இப்ப சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த பிள்ளை கல்யாணத்துக்காக இப்ப வந்து நீங்க தங்க நகைகள் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. என்னென்ன தேவையோ அதெல்லாம் இப்ப சரி பண்ண செலவு பண்ணி அந்த தேவைகளுக்கு, அதாவது என்ன பண்ணுவீங்க, செலவை பேங்க்ல பணம் போடுறீங்க வச்சுக்கிடுங்க, ஒரு வைப்பு நிதி வைக்கிறீங்க, அது செலவா? அது என்ன சொல்றாங்க, அந்த பிக்சட் டெபாசிட்டை வருங்கால வரவு தானே, இன்னைக்கு போட்டு வச்சிருக்கீங்க, இன்னைக்கு வேணாம் நாளைக்கு எடுத்துக்கிடலாம்னு, அதுதான் சூட்சுமம் அங்க. அப்போ பணத்தை என்ன பண்ண போறீங்க, நகையா மாத்த போறீங்க. நல்ல பண வரவு வரும், வர வர உங்க பிள்ளைகளுக்காக செலவழிப்பீங்க. அவங்க கல்யாணத்துக்கு தேவை, அவங்களுக்கு எதிர்காலத்துக்கு தேவை, பிள்ளைகளுக்கு வீடு கட்டுறதுக்கு பண உதவி செய்வீங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பரா செய்து கொடுப்பீங்க. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி செலவை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்குது. சந்தோஷமான செலவை கொடுக்குதியா, கஷ்டமான செலவை கொடுக்கல. அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாருங்க, இப்போ நீங்க பணத்தை வந்து சேமிச்சு வைக்கிறக்கூடிய இந்த எண்ணம் உங்களுக்கு பெருகி உங்க வாழ்க்கையை வளமாக்கிக்கிட போறீங்க. நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வைக்க போறீங்க. சில பேரு இந்த ஆண்டு பலருக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். சில பேர் அதுல கூடுதல் வருமானம் கிடைச்சு அதையும் சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக எதிர்காலத்துக்காக ஒரு சீட்டு போட ஆரம்பிப்பீங்க, ஆர்டி போட ஆரம்பிப்பீங்க, அப்படி தங்க நகை சீட்டுல சேருவீங்க. இப்படி பல்வேறு வகையான சீட்டுகள்ல சேரக்கூடிய அமைப்பு மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் உண்டு.
நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். ஃபாரின் கண்ட்ரியில ஒரு வேலை பார்க்குறீங்க, அங்கேயும் நீங்க வேலை மாறுவீங்க. இப்போ அந்த சூழ்நிலை உங்களுக்கு நல்லா இருக்கு. இது ரொம்ப ஒரு சூப்பரான காலம். இப்போ என்ன ஆயிடுச்சு, 4ஆம் இடத்துல கேது உங்களை உட்கார்ந்துருக்காருல்ல, அப்போ வீட்டில் என்னாச்சு, தாயை நினைச்சு சில பிள்ளைகளுக்கு கஷ்டம், தாய் சில நேரம் கண்ணீர் விடுறாங்க, குடியிருக்கக்கூடிய வீட்டுல ஒரு சிக்கல் நிறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப தாயிட்ட இருக்கக்கூடிய வருத்தம் எல்லாம் இந்த குரு பயிற்சி நிவர்த்தி ஆகிடும். குரு அங்கே உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு பாருங்க. அப்ப பெத்த தாய், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லைங்கிறோம் பாருங்க, அம்மா மனசை சந்தோஷப்படுத்திடும். தாயினால குடும்பத்தில் இருந்த சில நெருடல்கள் விலகும், குடும்பத்துல சந்தோஷம் பெருகும். குரு பயிற்சி பண்ணி கொடுக்குது. தாயும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்க வீட்டுல பல பேர் ரிப்பேர் ஒர்க் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, இப்ப எல்லாம் பண்ணிடுவீங்க. வீடு ரிப்பேர்லாம் பண்ணி வீட்டை சூப்பரா வச்சிருவீங்க. அக்கம் பக்கத்து ஆட்கள் ஒத்துழைக்காம இருந்தாங்க, I am sorry, என்னால ஒத்துழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. அவங்களாம் இப்ப ஒத்துழைப்பு கொடுக்க வந்துருவாங்க. உங்கள் வீடு புதி பொலிவோட இப்போ இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரப்போகுது. உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குல்ல மிதுனராசிக்காரர்களுக்கு, உடல் நலம் சீராகிற காலம் அதுதான் மிக முக்கியம். உடல் நலம் சீராகிற காலம், உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் தீரும். இதே மாதிரி நிறைய பேர் வெளியே கடன் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப திட்டமிட்ட வாழ்க்கை தான் இருந்தாலும் கடன் வாங்குற சூழ்நிலை பலருக்கு இருந்துகிட்டு இருக்கு. அந்த கடன் வாங்குற சூழ்நிலையில கடனை அடைப்பீங்க இப்போ, அது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு. அதே மாதிரி உடல்நல பிரச்சனைகள் தீரும். யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், லைஃப்ல ஜெயிப்பீங்க. பலருக்கு ஃபாரின் போற யோகம் இப்ப கூடி வரும். உடம்புல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் விலகும். உங்க வாழ்க்கையில உங்களை மிரட்டிக்கிட்டு இருந்தவங்க, பிளாக்மெயில் பண்ணிட்டவங்க எல்லாம் காணாம போயிடுவாங்க. நீங்க பெரிய ஆள் ஆயிருவீங்க. உங்க வாழ்க்கை ரகசியம் வெளிப்பட்டுருமோ, சிக்கல் வந்துருமோன்னு கவலைப்பட்டீங்க பாருங்க, எல்லாம் இப்ப நிவர்த்தி ஆயிரும். பிரச்சனை தந்தவர்கள் ஒதுங்குவாங்க. அப்ப வாழ்க்கையில மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பல நன்மைகளை செய்ய போகுது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறவங்களுக்கு வாழ்க்கையை கோபுரமாக்க போகிற குரு பயிற்சி, அதை புரிஞ்சுக்கிடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் +2 வரைக்கும் படிக்கிற மாணவர்கள் சில பேர் படிப்புல சரியில்லாம இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப படிப்புல நல்ல முன்னேற்றத்தை gurubagavan கொடுத்துருவாரு. ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. உங்க இளைய சகோதரத்துக்கு இப்ப வருமானம் பெருக போகுது. இப்படி நல்ல ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த குரு பயிற்சி கொடுக்கறதுனால மிதுனராசிக்காரங்களுக்கு இது சூப்பரா இருக்கியா குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சியில நீங்க என்ன பண்ணணும்? உத்தரகோசமங்கை சென்று நடராஜரை வழிபடணும். உத்தரகோசமங்கைக்கு போகணும், நடராஜரை வழிபாடு செய்யணும். நடராஜர் வழிபாடு மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையான வெற்றியும் தரப்போகுதுன்னா அதுல சந்தேகம் உண்டா? கிடையாது. நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்க போற ஒரு குரு பயிற்சி. என் அன்பிற்குரியவர்களே, குரு பயிற்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன்.
இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேட்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டி இருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா 1000 விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படி பல விஷயங்கள். உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லயும் நங்கநல்லூர்லயும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.